Hi my dear fans and followers, இது super star birthday special. Rajini ஏன் சூப்பர் ஸ்டார்? ரஜினி ஏன் சூப்பர் ஸ்டார்? கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலைவர் சினிமால அறிமுகமாகி ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவர் கோல்டன் ஜூப்ளி கொண்டாடிட்டு இருக்காரு. ஆக்சுவலி சினிமால ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகிற எல்லா ஹீரோஸ்க்குமே இருக்க கனவு என்னன்னா சூப்பர் ஸ்டார் ஆகணுங்கிறதான். ஆனா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கனவே ஒரு ரெண்டு பெட்ரூம் அபார்ட்மெண்ட், ஒரு ஸ்கூட்டர், அவ்வளவுதான். ஆனா அவர் இப்போ சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கி இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு டிரான்சிஷன். இதுக்கு பின்னாடி அவருடைய ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், லக் இது எல்லாமே இருக்கு. ஆனா அவருடைய பீரியட்ல நடிக்கும் பொழுது அடிக்கடி ஒரு புதுசா ஒரு ஹீரோ வருவாங்க, அவங்கள பெருசா மக்கள் வந்து ஆராதிச்சு கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி first day first show collection அது இதுன்னு ஆரவாரம்னு இருக்கும் பொழுது அவரே சில ஹீரோஸை பார்த்து பயந்துருக்காங்கன்னு இப்போ ரீசெண்டா ஒரு பெரிய director K S Ravikumar sir சொல்லியிருக்காரு. ராமராஜ் அண்ட் ராஜ்கிரண் பார்த்து கூட என்னங்க இது, ஜனங்க வந்து இவங்களுக்கு இவ்வளவு கிரேஸா இருக்காங்க அப்படின்லாம் வந்து ரஜினி சாரே சொல்லியிருக்காங்கன்னு இவரும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தலைவர் தமிழ் சினிமால அறிமுகமானதுல இருந்து அவரோட நிறைய ஹீரோஸ் வந்தார்கள் சென்றார்கள். அவங்களோட லிஸ்ட்லாம் என்ன அப்படின்றது எடுத்து பார்க்கலான்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நான் எடுத்ததுலயே நூறு ஹீரோஸ் கிட்ட இருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் இருக்க ஹீரோஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யாரெல்லாம் இப்பவும் ஹீரோவா கஷ்டப்பட்டு சஸ்டெயின் ஆயிட்டு இருக்காங்க. ஆஹ் சில பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காங்க, பட் இன்னும் செலிபிரிட்டியா இருக்காங்க. சில பேர் பாத்தீங்கன்னா காலம் ஆயிட்டாங்க. உங்களுக்கு அப்படி தெரிஞ்ச யாரா இருந்தாங்கன்னா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. சோ அந்த ஒரு நூறு ஹீரோஸ் உடைய பட்டியலை நான் சொல்றேன். இந்த பட்டியல்ல உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவுடைய ஃபேவரட்டான ஒரு ஃபேமஸான சாங் இருந்தாலும் நீங்க கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்க. Vijayakumar, Sarath Babu, Sathyaraj, Sudhakar, Vijayan, Rajesh, Bhagyaraj, Pratap Pothen, Suman, மோகன், Ravindran, Shankar, Chandrasekhar, Nizhalgal Ravi, S V Sekhar, Rajeev, Visu, Thiagarajan, Karthik, Suresh, Prabhu, Prem, Raghuvaran, Bhanuchander, T Rajendar, Anand Babu, Pandian, Arjun, Murali, Arun Pandian, Ramarajan, Rahman, Raja, Ramesh Aravind, Ramki, Nassar, Charanraj, Vivek, Livingston, Rajkiran, Parthiban, Anand, Vignesh, Prashanth, Napoleon, Selva, Aravind Swamy, Saravanan, Vineeth, Suresh Menon, Jayaram, Ranjith, Prakash Raj, Karan, Abbas, Kunal, Manoj Bharathi Raja, Amsavardhan, Jai Akash, Madhavan, Lawrence, Shyam, Jeeva, Jitan Ramesh, Prasanna, Cheran, Srikanth, Nandha, Richard, Ramana, Sibi Sathyaraj, Jayam Ravi, Siddharth, Vidharth, Bharath, Nakul, S J Suryah, Vishal, Karthik Kumar, Ravi Krishna, Navdeep, Naren, Sundar C, Ashok Kumar, Vinay, Jai, Sakthi, Aadhi, Naveen Chandra, Ajmal, Sathya, Shanthanu, Ganesh Venkatram, Vimal, Aari, இப்படி லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ஈவன் கருணாஸ் கூட ஹீரோவா நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்ல நான் வாண்டடாவே விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், ஹரீஷ் கல்யாண், ஆ லெஜெண்ட் சரவணன் இவரை மறந்துட்டேன். இவங்களெல்லாம் நான் வந்து சேர்க்கல. ஓகே, ஸோ ஒரு மனுஷன் ஐம்பது ஆண்டுகள் சினிமால அதுவும் ஹீரோவா சஸ்டன் ஆகி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தோட பயணிக்கிறதுங்கிறது கடவுள் சும்மா அவருக்கு கொடுத்த லக் மட்டும் இல்லைங்க. அப்படி பார்த்தா மனுஷன் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே லக்கி டே தான். லக்கில் மட்டும் ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, அவருடைய ஒர்க், டெடிகேஷன், அர்ப்பணிப்பு, இன்னைக்கும் அவருக்கு இருக்க ஃபேன்ஸுக்காக அவர் எடுத்துக்கிற எஃபர்ட். அதாவது ஒரு artist early morning sunrise shot எடுக்கணும், ஆறு மணிக்கு அதை எடுத்துடணும்னா க்ரூ த்ரீ ஓ கிளாக்லாம் போயிடுவாங்க. ஒரு ஆக்டர் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள அங்க ரீச் ஆகணும். இந்த வயசுலயும் அவ்வளவு பிசிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருந்தாலும் கூட அவரை நேசிக்கிற, ரொம்ப ஆத்மார்த்தமா அவரையே நினைச்சிட்டு இருக்க ஃபேன்ஸுக்காக அவரு இன்னைக்கும் போய் அந்த ஸ்பாட்ல நிக்கிறாரு. உண்மையை சொல்லுங்க, இது வந்து மழை காலம், மழை பெய்யுது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக என்னால வெளியே போக முடியாது, வேலைக்கு போக மாட்டேன்னு எத்தனை பேர் வீட்டுல உட்காந்துருக்கோம். ரெயின் ஆர் ஷைன் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்றவங்க சில பேர் தான் இருப்பாங்க. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெயின் எஃபெக்ட் சாங்னா அவர் குளிரோ மழையோ எதுவா இருந்தாலும் அந்த மழையில நனைஞ்சு நடிக்கணும். இந்த காலத்துலயும் வெயில்ல ஏதாவது ஒரு பாறை மேல நிக்கணும்னா அங்க ஏறி போய் நின்னு அந்த ஷாட்ல அவர் நிக்கணும். சூப்பர் ஸ்டார் அர்ப்பணிக்கிறாரு, டெடிகேஷன் அது இது எல்லாமே சொன்னாலும் அவருக்கு அளவுக்கு அதிகமான சம்பளம் கிடைக்குதுன்னு அப்படின்னு நாம சொல்லலாம். இது நம்ம சொல்றது இல்லை, அவரே ஒத்துட்டு இருக்காரு. அவருடைய பாட்டே இருக்கே, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா. இதுக்கு மேல வந்து சான்று சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஃபேன்ஸா இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அப்படின்னா கண்டிப்பா அது சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். அதுதான் சொல்லியிருக்காங்களே, சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லுன்னு. சின்ன குழந்தை மட்டும் இல்லைங்க, நிறைய ஹீரோஸே அவருக்கு ஃபேன் தான். அதாவது ஒரு ஹீரோக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஆனா ஒரு ஹீரோவே ஃபேனா இருக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஆக்டர், ஒரு ஹீரோ அப்படின்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் தான். அதுக்கு எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேயன் அவர்கள் கிட்ட நீங்க வந்து தலைவரை எந்த மாதிரியான கேரக்டர்ல ஸ்கிரீன்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டது, அவர் ஸ்கிரீன்ல வந்தாலே போதும் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோன்ற அளவுக்கு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. இப்ப தெரியுதா தலைவர் ஏன் சூப்பர் ஸ்டார்னு?